மகரம்.
மகர ராசி நேயர்களே, சந்தோஷமாக இருங்க, சுகமாக இருக்க. வாழ்க்கை மாறுகிறது, வாழ்க்கையில் சந்தோஷம் உங்களை தேடி வருகிறது. குரு பகவான் ஐந்தாவது பாவத்தில் வருகிறார். ஐந்தாம் பாவத்தில் வந்த குரு பகவான் உங்கள் வீட்டில் நல்ல செய்தியை கொடுப்பார். உங்கள் வாரிசுகள்னால் உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும். குழந்தை இல்லாமல் இருக்கிற மகர ராசிக்காரர்களுக்கு வாரிசு உருவாகிற காலம் என்று சொல்லலாம். திருமணம் ஆவாத ஆண் பெண்களுக்கு திருமண காலம் என்று சொல்லலாம். மகிழ்ச்சி சொல்லலாம். வியாபாரத்தில் வியாபாரம் இல்லை என்று நினைத்து உட்கார்ந்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது நல்ல வியாபாரம் நடக்கும். நல்ல சான்ஸ்கள் எல்லாம் வரும். வெளியிலேருந்து உங்களை ஆளுங்கெல்லாம் கூடுவாங்க. இல்லைன்னு யாராவது ஐடியா கொடுத்துட்டு இந்த வியாபாரம் பண்ணுங்க, அந்த வியாபாரம் பண்ணுங்க என்று சொல்வார்கள். அதனால் உங்களுக்கு நல்ல காலம்தான் என்று சொல்லலாம். பாருங்க, அரசியல்வாதிகளுக்கு விசேஷமான பதவி உயர்வு என்று சொல்கிறதுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். பதவி உயர்வு இருக்குது, தைரியமாக வேலை செய்யுங்க. ஏழரை நாடு சனிக்கு பயப்படாதீர்கள். ஆனால் பாத்ரூமில் போகும்போது தான் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும். இல்லைன்னா கால் வழுக்கும், காலில் நோய் இருக்கும். ரொம்ப அதிகமாக வயசு இருக்குது, 60+ எல்லாம் இருந்தால் பாதத்தில் நோய்கள் இருக்கும். பாத சனி இருக்குது, அதனால் கொஞ்சம் நோய்கள் இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல காலம், அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலம். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண் இருந்தால் உங்களுக்கு விசேஷமான நல்ல காலம் என்று சொல்லுவேன். நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் விவசாயிகளுக்கும் நல்ல காலம் என்று சொல்லுவேன். நல்ல ரிசல்ட் வரும். தைரியமாக படிங்க, ரொம்ப பயப்படாமல் படிங்க. என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக கோயில் போங்க. நவகிரக கோயில் போய் சனி பகவானுக்கு ஒரு எள்ளில் தீபம் ஏற்றி கொண்டு வாருங்கள். ஏழைகளுக்கு உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தானம் செய்யுங்க. உணவு தானம் செய்யுங்க. காக்காக்கு எள்ளு சோறு பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணி கொண்டே வந்தால் நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.